அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு நம்ம தொட சொல்லுவோம். அந்த வீட்டில் வெளியிலேருந்து நம்முடைய விருந்தாளிகள் வந்தால் அந்த வீட்டுக்குள்ளே எப்படி வரவேற்கணும், எப்படி அவங்கள்ட்ட பேசணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுப்போம். அதே மாதிரி ஒரு பழக்கம் பெரும்பாலான வீடுகளில் இருப்பதை நான் பார்க்கின்றோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, வாசலில் யாராவது ஏழைகள் வந்தாங்கன்னா, பிச்சைக்காரங்க வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிள்ளைங்க கிட்ட காசை கொடுத்து போட சொல்லுவாங்க. இப்போ பத்து ரூபா கொடுத்து போட சொல்லுவாங்க, ஐம்பது ரூபா கொடுத்து போட சொல்லுவாங்க, நூறுரூவா கொடுத்து போட சொல்லுவாங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு, டிஃபனு என்ன வீட்டில் இருக்குதோ அதை கொடுத்து போட சொல்லுவாங்க. அந்த பிள்ளைகள் மூலமாக போட சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த பிள்ளைகள் தர்மம் செய்வதை பார்க்கிறார்கள், அவர்களே தர்மம் செய்கின்றார்கள். வருங்காலத்தில் அப்படி வளர்க்கப்பட்ட பிள்ளைங்கள்லாம் ஒரு சிறந்த கொடையாளியாக வருவதை பார்க்கின்றோம். அப்படி தானே? அப்போ தொடுகின்ற காட்சியை பார்த்த பிள்ளைகள் தொடுகையாளியாக மாறுகிறார்கள். தர்மம் செய்யக்கூடிய காட்சியை பார்த்த பிள்ளைகள், தர்மம் செய்த பிள்ளைகள் வருங்காலத்தில் பெரிய கொடையாளராக மாறுகிறார்கள். அப்போ இந்த பழக்கத்தை நம்ம வந்து பல வீடுகளில் பார்க்கிறோம். இதை வந்து இஸ்லாம் வரவேற்கிறது, அங்கீகரிக்கிறது, ஊக்கப்படுத்துகிறது. ஆனால் ஒமன் நாட்டில் ஒரு வித்தியாசமான ஒரு பழக்கம், அந்த பிள்ளைங்கள் மத்தியில் எப்படி அந்த சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லோரு வீட்லேயும் ஒரு உண்டியல் கம்பல்சரியாக இருக்குங்க. எந்த வீட்டிலலாம் சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்களோ அந்த உண்டியல் எப்படி இருக்குன்னா, அந்த பழைய காலத்தில் அந்த தண்ணி கூஜா இருக்கும்ல, நவாப் காலத்தில் பெருசாக அந்த மண் உண்டியல், அப்படி பெரிய உண்டியல் கொடுத்துருக்குறாங்க. அதில் போடுவாங்க, காயின்ஸை போடுவாங்க அல்லது ரூபா நோட்டை போடுவாங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒமன் நாட்டு சகோதர சகோதரிகள் ரமலானுக்கு முன்னாடி, அதாவது ஷாபானுடைய கடைசி டயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஒரு பெரிய ஹாலில் உண்டியலோடு வர சொல்லுவாங்க. அப்போ வந்து சாப்பாடு பந்திக்கு உட்கார்ற மாதிரி எல்லாரும் அந்த துணி விரிச்சிருக்கோம், ரெண்டு பக்கமும் உட்காந்துருப்பாங்க. பிள்ளைகளும் அந்த பிள்ளையுடைய தாய்மார்களும், பிள்ளைகளும் பிள்ளைகளுடைய தாய்மார்களும், இப்படி எல்லாமே உட்காந்துருப்பாங்க. முழுக்க முழுக்க பெண்களும் சிறுவர் சிறுமிகளும் அந்த கூட்டத்தில் இருப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த உண்டியலை உடைப்பாங்க எல்லாருமே ஒரே டயத்தில். அதை அனௌன்ஸ் பண்ண உடனே எல்லாரும் உடையத்தட்டில் உடைச்ச உடனே அதில் உள்ள காயின்ஸ் ரூபெல்லாம் அப்படியே செதறும். அதுக்கப்புறம் எடுத்து அவங்களே எண்ணுவாங்க. யார் அந்த அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட பெண்கள், அந்த குடும்ப தலைவிகளே எண்ணி எண்ணி போடுவாங்க. அது என்னென்ன டினாமினேஷன் இருக்குதோ, ஐம்பது, நூறு, இரநூறு, ஐநூறு, என்னென்ன நோட்டு வருதோ அதெல்லாம் போடுவாங்க. போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மொத்தமாக அதை சேர்த்து வைத்து ஏழை எளிய மக்களுக்கு தருவார்கள். இது ஆண்டுதோறும் செய்கிறாங்க. இந்த வருஷம், அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அந்த ஓமன் நாட்டில் நடந்த அந்த உண்டியல் உடைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட பெண்கள், சகோதரிகள் எல்லோருமே என்ன முடிவு பண்ணாங்கன்னா, அந்த உண்டியல் பணத்தை, லட்சக்கணக்கான ரூபாய், கோடிக்கணக்கான ரூபாய் அந்த உண்டியலில் சேரும், அதை முழுக்க என்ன பண்ணாங்கன்னா இந்த வாட்டி பாலஸ்தீனத்தில் உள்ள காசா மக்களுக்காக அனுப்ப வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு ஒரு உன்னதமான நோக்கம் பாருங்க. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு தர்மம் செய்யக்கூடிய சிந்தனையும் வள வ வருகிறது. அதே நேரத்தில் நம்மெல்லாம் இன்றைக்கி வந்து நல்லா சாப்பிட்றோம், நல்லா வண்ண வண்ண உடைகள் அணிகின்றோம். ஆனால் பாலஸ்தீன மக்கள், அந்த காசாவில் இருக்க இருக்கிறவங்க சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், மின்சாரம் இல்லாமல், ஆடை இல்லாமல், அந்த குளிருக்கு போற்றிக் கொள்வதற்கு கம்பளி இல்லாமல், தங்குவதற்கு ஒழுங்கான வீடு இல்லாமல், மருத்துவம் செய்து கொள்வதற்கு மருந்து இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆக இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்க வந்து இறை நம்பிக்கையோடு நிற்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு நம்ம உதவுவது எவ்வளோ பெரிய விஷயம். ஆக அந்த மக்கள் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காசாவுக்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே நமக்கெல்லாம் அந்த வீடியோக்களை பார்க்கின்ற பொழுது மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, நல்லது எங்கே இருந்தாலும் நம்ம ஃபாலோ பண்ணலாம் தானே. அப்போ எப்படி ஒமன் நாட்டு மக்கள் ஆண்டுக்கு ஒரு முறை அந்த உண்டியலை உடைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு சின்ன லெவலை நம்ம கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு ஊரில், ஏதாவது ஒரு கிராமத்தில் எல்லா பிள்ளைங்களையும் ஒன்றா கூப்பிட்டு அந்த உண்டியல் உடைக்கக்கூடிய நிகழ்ச்சி வைக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்குமே சாப்பாடு அங்கே அவங்களே சமைக்கிறாங்க, வெளியில் வாங்குறது இல்லை. அவங்களே வந்து சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப மகிழ்ச்சியான முறையில் களைஞ்சு போகக்கூடிய தன்மையை நான் பார்க்கின்றோம். ஆக தர்மம் செய்யக்கூடியதை அடுத்த தலைமுறை தலைமுறையினருக்கு எடுத்து காட்டக்கூடிய இது போன்ற நிகழ்வுகள் சமுதாயத்திற்கு மிக ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வலிமையும் தரக்கூடிய நிகழ்வுகள். ஆக எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பிள்ளைகளுக்கு தர்ம சிந்தனையை அதிகரிப்பானாக, பெற்றோர்களுக்கு வளமான வருவாய்களை இறைவன் வாரி வழங்குவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.